Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொடு. கடைசி கட்டம் இது. உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ கோபுரத்தின் மீதேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நீ முயன்று கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முடி முயன்று கொண்டிருக்கிறேன். நீ கோபுரமாக ஆக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் ஒரு நாள் கோபுரமாக்கி அழகு பார்ப்பேன். என் கரங்களை தொட்ட நேரத்தில் உன் வாழ்வில் ஒரு நிச்சயமான ஒரு அதிசயம் நிச்சயமாக நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் உனக்கான தேடல் கிடைக்கும். அதற்கான நாள் உன்னுடனே என் துணையாக நின்று அதை நிவர்த்தி செய்து கொடுப்பேன். இப்போது நீ ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறாய். நான் கூறுவது உண்மைதானே? உனக்காக சாதகமாக எல்லாம் நிச்சயமாக நடக்குமா அல்லது ஏதாவது பாதகமாக நடந்து முடியுமா என்றெல்லாம் பயத்துடனேயே நீயாக சிந்தித்து கொண்டே இருக்கிறாய், பயந்து கொண்டே இருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீ நினைப்பது போல் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். இது உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. உன் கவலையை விடுத்து நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வையை வளமாக்கும். உன் வீட்டில் இப்பொழுது சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. அது இந்த சாய்பாபாவின் ஆசையோடு நிச்சயமாக நிறைவேறும். நான் உன்னுடன் வந்து அந்த நிச்சயமான மங்களகரமான நிகழ்வு நிகழ்வை உன் வீட்டில் நடத்தி வைப்பேன். ஆனால் நீ முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. முயற்சி செய், நம்பிக்கையோடு முயற்சி செய். ஏனென்றால் இது உனக்கான காலம், உனக்கான நேரம். உனக்கான காலமும் நேரமும் தொடங்கிவிட்டது. இப்போது நீ எது செய்தாலும் வெற்றியாகத்தான் முடியும். உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியில்தான் சேரும். வெற்றியை மட்டுமே தரும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? தைரியமாக செய்ய முயற்சி செய்து கொண்டே இரு. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் வந்து சேரும். இப்போது நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த சாய்பாபாவின் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்து காரியங்களும் சரியாகத்தான் இருக்கும். எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் அதே நேரத்தில் அதே இடத்தில் அந்த நொடியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் தடுத்து நிறுத்தி விடுவேன், அதை சரி செய்து விடுவேன். அதேபோல் எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. அது நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்.
நல்லது நடந்தால் சந்தோஷமாக இரு, கெட்டதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு ஏன் கெடுதல் நடந்தது, அதை ஏன் இப்படி நடந்தது, அதை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பாடம் உனக்கு கிடைத்ததல்லவா? அந்த பாடத்தை கற்றுக்கொள், அந்த பாடத்தை மனதில் ஏற்றுக்கொள். அதே தவறு உன் வாழ்க்கையில் பின்னாடி நடக்கவே நடக்காமல் பார்த்து கொள்வாய். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இலகுவாக சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்கு வந்துவிடும். பிறகு நீ தவறு செய்தால்தான் நீ வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அப்படி சொல்லவில்லை நான். நீ செய்யும் முயற்சியில் தவறு ஏற்பட்டால் நீயாக போய் தவறு செய்ய என்று நான் சொல்லவில்லை. நீ எடுக்கும் முயற்சியில் சில நேரங்களில் தடைகள் வரலாம், சில நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம், சில பேர் உனக்கு அதில் இடையூறு செய்வதற்காகவே வருவார்கள். அவற்றையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று உனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அந்த பாடத்தை தான் சொல்கிறேன். அவற்றையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டே இரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் இந்த உலகம் அவ்வளவு பெரியது. உன்னை சுற்றி கடல் போல் மக்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஏன் உன் உன் நீ பெற்ற பிள்ளைகளுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஏன் உன் மனைவியும் ஒரு சில நேரத்தில் ஒரு ஒவ்வொரு குணத்துடன் உன்னுடன் பழகுவார். எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டுதான் போய் கொண்டிருக்கிறாய். அதுதான் வாழ்க்கை. நீ உன் மனைவியை எப்படி சமாளிப்பது என்று நீ செய் உனக்கு தெரியும். உன் பிள்ளைகளை, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஒவ்வொரு விதமாக சமாளித்து வருகிறாய். இவையெல்லாம் ஒவ்வொரு பாடம்தான். அதே மாதிரி நீ செல்லும் அலுவலகத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தினமும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். அவை எல்லாவற்றையும் ஒவ்வொரு பாடமாக எடுத்துக்கொள். நீ வெற்றி அடைவாய் நிச்சயமாக. நீ செய்யும் தொழிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு போட்டியாளரும் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த உலகமே போட்டியான உலகம்தான். நீ ஒரு கால் நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் பின்னாடி இருந்து பத்தடி உன்னை தள்ளிவிடுவதற்கு பல பேர் இருப்பார்கள். அவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடி நீந்தி சென்றால்தான், எதிர்நீச்சல் போட்டால்தான் உன்னால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே. உறுதியாக சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன், அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். என் செல்லமே, நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். என் செல்ல பிள்ளையே, நீ மாயை என்னும் வலையில் சிக்கிக்கொண்டு அதன் பிடியில் இருந்து மீள முடியாமல் மோதிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் உனக்கு இவ்வளவு போராட்டங்கள். போராட்டங்கள் தான் இருக்க, போராட்டங்கள் நிறைந்தது தான் இந்த உலகம். உன் கைகள் இருப்பதை நீ நிதானம் இல்லாமல் நழுவு விட்டாலும் அதன் இரு நுனிகளும் இந்த சாய்பாபாவின் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. அதை மீண்டும் உனக்கு தருவதற்காகத்தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கிறேன். உன் வாசல் முன் நிற்கிறேன். இனி நீ நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும். இதோ உன் சாயப்பா நீர் நிறைந்த குடம் போன்றவன். குடத்தின் அருகில் வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? உன் தாகத்தை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு யார் முயற்சி செய்வார்கள் சொல் பார்க்கலாம். உன் சாயப்பா நான் தானே அதை தீர்த்து வைப்பதற்கு உன் அருகில் வந்திருக்கிறேன். உன் வீட்டில் இனி நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஆணித்தரமாக சொல்கிறேன். உன் வாழ்வில் மாற்றங்கள் எப்போதனாலும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். நல்லது நடந்து கொண்டேதான் இருக்கும். அந்த மாற்றத்தை, இனிய மாற்றத்தை நான் உருவாக்கி தருகிறேன், உருவாக்கி விட்டேன் என்று தான் சொல்ல முடியும். அதுவும் நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கப் போகிறது. இப்பொழுது நிம்மதிதானே, போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உன் சாயப்பா. இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடியவில்லை, வாய்ப்பு இல்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை விட்டுவிடு. ஆம் செல்லமே, நீ என்மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு காண்பித்து விட்டேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு உன் சாயப்பா காட்டும் பாதையில் வந்தால் உனக்கான வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம். வெற்றி கனியை பறித்து விடலாம். வெற்றி கனியை உன் கையில் கொடுப்பதற்காகத்தான் உன் சாயப்பா அந்த பாதையை காட்டியுள்ளேன். நீ சென்று கொண்டே இரு, வென்று விடு, நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.